السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துக்கும் இதற்கு முன்னால் உள்ள உம்மத்துக்கும் கொடுத்த மிக பெரும் அருள்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தை, என்ற துஆ. ஒவ்வொரு நல்ல காரியங்களை செய்யும் பொழுதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பிப்பது என்பது அந்த காரியம் மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக அமைகின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை தொழுகையிலே ஓதுவதற்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்வது கட்டாயம் என்ற கருத்தை உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கிறார். ஒவ்வொரு சூறாக்களை ஆரம்பிக்கும் பொழுதும் நாம் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிப்பது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. ஆனால் சூரத்து தௌபா, சூரத்து பராஅ, பத்தாவது ஜுசுலே வரக்கூடிய சூரா, அந்த சூறாவை மாத்திரம் நாம் ஓத ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்பதை சொல்ல மாட்டோம். காரணம், பிஸ்மில்லாஹ் என்பதிலே முழுக்க முழுக்க ரஹ்மா தான் இருக்கின்றது. அல்லாஹுடைய மேசி, அல்லாஹுடைய அன்பு தான் இருக்கின்றது. பிஸ்மில்லாஹ் என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு நான் ஓதுகின்றேன். அர் ரஹ்மான் அர் ரஹீம், ரஹ்மானாகிய ரஹீமாகிய ரஹ்மத்துக்கு சொந்தக்காரனாகிய ரஹ்மான் ரஹீமாகிய அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஓதுகின்றேன். சூரத்து தௌபாவை எடுத்துக்கொண்டால் அதிலே அல்லாஹுடைய தண்டனைகளை பற்றிய நிறைய ஆயத்துகள் இருக்கின்றன, யுத்தத்தை பற்றிய ஆயத்துகள் இருக்கின்றன. இதனால் சூரத்து தௌபாவை பராஆவை ஓதும் பொழுது பிஸ்மில்லாவை நாம் ஓதாமல் அதை ஓத வேண்டும் என்பதை சுன்னத்தாக ஆக்கப்பட்டுள்ளது. இதே போன்று ஏதாவது ஒரு லெட்டரை நாம் எழுதும் பொழுது அல்லது ஒரு பிரசங்கம், ஒரு பயான், ஒரு ஸ்பீச் பண்ண போகின்றோம், இந்த சந்தர்ப்பத்திலே பிஸ்மில்லா சொல்வது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. குர்ஆனிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கீஸ் அரசிக்கு எழுதிய லெட்டர், அதிலே அவர்கள் எழுதினார்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இன்னஹு சுலைமான் இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது சுலைமான் எழுதக்கூடிய கடிதம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதினார்கள். கண்ணியமானவர்களே, சில இன்விடேஷனிலே பிஸ்மில்லாஹ் எழுதப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இப்படி இன்விடேஷனிலே பிஸ்மில்லாஹ் எழுதப்படுவதன் காரணமாக அது குப்பைகளிலே போடப்படக்கூடிய ஒரு காட்சியும் எமக்கு கண்ணுக்கு விளங்குகின்றது. எந்த இடத்தில் பிஸ்மில்லாஹ் எழுதினால் அது அலட்சியமாக பார்க்கப்படுமோ, மக்கள் கணக்கெடுக்காமல் அதை கண்ணியப்படுத்தாமல் கண்ட கண்ட இடங்களிலெல்லாம் தூக்கி வீசி விடுவார்களோ, அப்படியான இடங்களிலே பிஸ்மில்லாவை நாம் எழுதக்கூடாது.
கண்ணியமானவர்களே, எம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், அரபு எழுத்திருந்தால் அதை நாம் கண்ணியப்படுத்துவோம். அரபு எழுத்திருந்தாலே அதை கண்ணியப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. குர்ஆனுடைய, நபியுடைய ஹதீஸுடைய, மார்க்கத்துடைய விஷயங்கள் அரபில் எழுதப்பட்டிருந்தால் மாத்திரம்தான் அதை கண்ணியப்படுத்த வேண்டும். விசேஷமாக இந்த பிஸ்மில்லா என்பது சில இடங்களில் எழுதப்பட்டிருக்கின்றது. அதை மக்கள் மரியாதை இல்லாமல் கண்ட கண்ட இடங்களில் எல்லாம் வீசுவதை நாம் பார்க்கின்றோம். அதிலே மிக கவனமாக இருப்பது கட்டாய கடமையாக இருக்கின்றது. இதே போன்று கண்ணியமானவர்களே, வுதுவுக்கு முன்னால் வுதுவுக்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்வது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், யாருக்கு வுது இல்லையோ அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வலா வுதுஅ லிமன் லம் யத்குர் இஸ்மல்லாஹ். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி வுதுவை யார் ஆரம்பிக்கவில்லை. மணிக்கட்டை கழுவ போகின்றோம், கழுவுவதற்கு முன்னாலே பிஸ்மில்லா என்று சொல்வது சுன்னத்தானது. அப்படி யார் வுது செய்யவில்லையோ அவருடைய வுது பூர்த்தியாக மாட்டாது. அப்படி என்றால் பெர்ஃபெக்டான வுதுவாக மாற மாட்டாது. வுது ஏற்றுக்கொள்ளப்படும், முழுமையான சுன்னத்தை நிறைவேற்றிய வுதுவாக மாற மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போன்று நபியுடைய சுன்னா, மஸ்ஜிதுக்கு வரும் பொழுதும் மஸ்ஜிதை விட்டும் எக்ஸிட் ஆகும் பொழுதும் நாம் பிஸ்மில்லா சொல்வது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்கு வரும் பொழுதும் பிஸ்மில்லா வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர் லி தம்பி வஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக் என்று ஓதுவார்கள். மஸ்ஜிதை விட்டு வெளியாகும் பொழுது பிஸ்மில்லாஹ் வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர் லி துனூபி வஃப்தஹ் லி அப்வாப ஃபத்லிக் வரும் பொழுது வஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக் என்று ஓதுவார்கள். வெளியாகும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃப்தஹ் லி அப்வாப ஃபத்லிக் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிவிட்டு செல்வார்கள். ஒரு பயணத்தில் ஆரம்பிக்க போகின்றோம், வாகனத்தில் ஏறப் போகின்றோம், இந்த சந்தர்ப்பத்திலும் நாம் பிஸ்மில்லா சொல்லிக் கொள்வது சுன்னத்தாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அர்கபு பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் பயணிக்கின்றேன் என்று தனது பயணத்தை ஆரம்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதே போன்று கண்ணியமானவர்களே, நாம் ஒரு விடயத்தை அறுக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்வது கட்டாயம். பிஸ்மில்லா சொல்லவில்லை என்றால் அந்த பிராணியை அது ஹலாலாக்கப்பட்டதாக இருந்தாலும் அதை சாப்பிட முடியாது. ஒரு மாட்டை அறுக்கப் போகின்றோம், கோழியை அறுக்கப் போகின்றோம், நாம் பிஸ்மில்லா சொன்னால் மாத்திரம்தான் அதை சாப்பிட முடியும். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லவில்லை என்றால் அதை சாப்பிடுவது கூடாது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதை குர்ஆனிலே சொல்லி காட்டி இருக்கின்றார். வலா தஅகுலு மிம்மா லம் யுஸ்கர் இஸ்முல்லாஹி அலைஹி. அல்லாஹ்வுடைய பெயர் எதிலே சொல்லப்படவில்லையோ அப்படிப்பட்ட பிராணிகள் அறுக்கப்பட்டால் நீங்கள் சாப்பிடக்கூடாது. வேட்டையாடும் பொழுது கூட பிராணிகள் அதை கொண்டு வந்தால் கூட அந்த பிராணியை அறுப்பு அனுப்பும் பொழுது, ஒரு வேட்டை நாய் இதை வைத்து எப்படி வேட்டையாட வேண்டும், மார்க்கம் மிக தெளிவாக குர்ஆன் சொல்லி காட்டியிருக்கின்றது. அதை அனுப்பும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று அனுப்ப வேண்டும். அல்லது ஒரு அம்பினால் வேட்டையாட போகின்றோம், அந்த நேரத்திலே அம்பை எய்வதற்கு முன்னாலே, அதை எறிவதற்கு முன்னாலே பிஸ்மில்லாஹ் என்று நாம் எறிந்து அந்த அம்பு ஒரு குறிப்பிட்ட ஒரு பிராணியிலே பெய்த்து பட்டு அதை எமது கைக்கு கிடைத்தால் அதை சாப்பிட முடியும். பிஸ்மில்லா சொல்லவில்லை என்றால் சாப்பிட முடியாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இதே போன்று கண்ணியமானவர்களை, சாப்பிடும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நாம் அனைவரும் பிஸ்மில்லா சொல்லக்கூடிய பழக்கத்தை வைத்திருக்கின்றோம். சாப்பிடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டால், நடுவில் ஞாபகம் வந்தால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹ், ஆரம்பத்திலும் கடைசியிலும் பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும். சில உலமாக்கள் அப்படியும் பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டால் சாப்பிட்டு முடிந்ததற்கு பின்னால் தான் ஞாபகம் வந்திருக்கின்றது. ஒருவர் சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டால் ஷைத்தானும் சேர்ந்து சாப்பிடு விடு சாப்பிட்டு விடுகின்றார். ஒருவருக்கு ஞாபகம் வருகின்றது, நான் சாப்பிட்டதற்கு பின்னால் தான் பிஸ்மில்லா சொல்லவில்லை என்ற ஞாபகம் வருகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் சூரத்துல் இஹ்லாஸை அவர் ஓதினால் ஷைத்தான் வாந்தி எடுக்கின்றான் என்று சில ஃபுகஹாக்கள் எழுதி காட்டியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு சாப்பிடும் பொழுது நாம் பிஸ்மில்லா சொல்வது அவ்வளவு வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனைவியுடன் உறவிலே ஈடுபடும் பொழுது ஒருவர் பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்று ஓதினால் ஷைத்தானுடைய எந்த ஒரு பாதிப்பும் அந்த குழந்தைக்கு ஏற்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார். இதே போன்று வீட்டை விட்டும் வெளியாகும் பொழுது வீட்டை விட்டும் வெளியாகும் பொழுது பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், பிஸ்மில்லாஹ் தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று ஓதினால் ஒரு மலக் சொல்கின்றார் ஒரு மலக் சொல்கின்றார் ஹுதீத் வ குஃபீத் வ உகீத், உங்களுக்கு நேரான பாதை காட்டப்பட்டு விட்டது. நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி வெளியாகி செல்கின்றீர்களோ அதிலே நேரான பாதை காட்டப்பட்டிருக்கின்றது. உங்களது தேவை பொறுப்பெடுக்கப்பட்டு விட்டது. உங்களது உங்களுக்கு அனைத்து ஆபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைத்து விட்டது. சுபஹானல்லாஹ். பிஸ்மில்லா சொன்னால் பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று ஓதினால் மூன்று நன்மாராயம் கிடைக்கின்றது. முதலாவது, நாம் எந்த காரியத்துக்காக வேண்டி வெளியாகி செல்கின்றோமோ அதிலே நேரான பாதை காட்டப்படும், பிழைக்கு நாம் செல்ல மாட்டோம். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களது காரியம் பொறுப்பெடுக்கப்பட்டுவிட்டது, அல்லாஹ் பொறுப்பெடுத்து விட்டார். மூன்றாவது, இதிலே வரக்கூடிய ஆபத்துகள் அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு இருக்கின்றது என்று சொல்கின்றார். ஷைத்தான்கள் என்னொரு ஷைத்தான் வழிகெடுக்க நாடினால் சொல்கின்றார்கள், இந்த மனிதனை நெருங்கவே முடியாது. காரணம், அவனுக்கு நேர்வழி காட்டப்பட்டு விட்டது, பாதுகாப்பு கிடைத்து விட்டது, அவரது முழு காரியங்களும் பொறுப்பெடுக்கப்பட்டு விட்ட மனிதனை நீ நெருங்கவே முடியாது என்று ஒரு ஷைத்தான் மற்ற ஷைத்தான்களை பார்த்து சொல்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தூங்கும் பொழுது நாம் அல்லாஹ் பிஸ்மிக அமூத்து வாஹியா என்று சொல்கின்றோம். இதே போன்று ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே நாம் விழப்போகின்றோம், அல்லது எமது வாகனம் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு ஆளாவதற்கு நெருங்கிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் என்ன ஒரு முசீபத் என்று சொல்லக்கூடாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நபியுடைய வாகனம் சற்று தடுமாறியது, விழும் ஒரு நிலைக்கு சென்று விட்டது. ஒருவர் பக்கத்திலிருந்து சொன்னார், தைச ஷைத்தான், ஷைத்தான் நாசமாகட்டும் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகுல் தைச ஷைத்தான், ஷைத்தான் நாசமாகட்டும் என்று சொல்லாதீர்கள். அப்படி சொன்னால் ஷைத்தானுக்கு பெருமை வருகின்றது, நான் பெரியார் என்ற சிந்தனை வருகின்றது, நான் எனது சக்தியின் மூலம் இவனை நான் கீழே விழுத்தி விழுத்தாட்டி விட்டேன் என்று ஷைத்தான் சொல்கின்றார். நீங்கள் சொல்லுங்கள் பிஸ்மில்லா என்று சொல்லுங்கள். அப்படி சொன்னால் ஷைத்தான் ஒரு ஃப்ளை போன்று, ஒரு ஈயை போன்று மாறும் அளவுக்கு சிறியவனாகி விடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதே போன்று கண்ணியமானவர்களே, சென்ற அமர்விலே சொன்னோம், ஏதாவது ஒரு நோய் வந்து விட்டால், ஒரு வருத்தம், ஒரு பெயினிங் உடம்பிலே வந்து விட்டால் பிஸ்மில்லா என்று மூன்று தடவை நாம் அந்த வருத்தம் அந்த இடத்திலே, அந்த வலி வந்த இடத்திலே கையை வைத்து மூன்று தடவை பிஸ்மில்லா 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 என்று சொல்லிவிட்டு ஏழு தடவை அஊது பில்லாஹி வ குத்ரதிஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், அல்லாஹ்வை கொண்டு, அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு எனக்கு ஏற்பட்ட வருத்தம் பெயினிங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று ஓதினால் அவருக்கு இருக்கக்கூடிய நோய் இல்லாமல் போய்விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். இதே போன்று நல்ல காரியங்கள் ஒவ்வொன்றிலும் நாம் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். ஆனாலும் கண்ணியமானவர்களை, சில காரியங்களை செய்யும் பொழுது பிஸ்மில்லா சொல்லக்கூடாது. தொழுவதற்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதானுக்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கம் எந்த இடத்தில் காட்டியிருக்கின்றதோ அப்படியான இடத்தில் மாத்திரம்தான் பிஸ்மில்லா நாம் சொல்ல வேண்டும் என்பதை நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுதும் அவனது பெயருடன் அவனுடைய அவனது சிந்தனையுடன் வாழக்கூடிய அடியார்களாக எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.